அத்தியாயம் 12. அதிர்ஷ்டத்தின் சின்னம். வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. அட்லஸ் சின்னம் வடிவமைப்பிற்கான கணினி இடைமுகத்தை திறந்து ஒரு சிக்கலான செயல்முறையை பாதியாக எதிர்பார்த்தார். ஆனால் அவரை ஆச்சரியப்படுத்தும் வகையில் கணினி அதை நம்ப முடியாத உள்ளுணர்வுடன் உருவாக்கியது. ஒரு சில வாய்மொழி கட்டளைகள் அல்லது எளிய சைகைகள் மூலம் அது அவர் நிகழ்நேரத்தில் திருத்தக்கூடிய டெம்ப்ளேட்கள், வடிவங்கள் மற்றும் காட்சி கூறுகளை உருவாக்கியது. அவர் அதனுடன் தனது நேரத்தை எடுத்துக்கொண்டார். சின்னம் கச்சாவின் சாராம்சத்தை பிடிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் அதை ஒரு காட்சி கருத்தாக மொழிபெயர்ப்பது எளிதானது அல்ல. வாய்ப்பு மற்றும் சீரற்ற தன்மை எப்படி இருந்தது? சில முறைகளுக்குப் பிறகு அவர் அதை கண்டுபிடித்தார். மையத்தில் அவர் ஒரு டையின் நிழற்படத்தை வைத்தார். இது அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்பின் அடையாளமாக இருந்தது. அதைச் சுற்றி அவர் ஒரு ஒளிரும் எதிர்கால போர்ட்டலை கட்டினார். திருப்தி அடைந்தவுடன் முழு பொத்தானை தட்டினார். பின்னர் அவர் ஆடை வடிவமைப்பிற்கு மாறினார். தனக்கெனத் தொடங்கி அவர் ஒரு முறையான லார்ச் உடையை உருவாக்கினார். தொழிலாளர்கள் மற்றும் வீரர்களுக்கு ஏற்ற மாறுபாடுகளைச் சேர்த்தார். எல்லாம் முடிந்ததும் அவர் அமைப்பை உறுதிப்படுத்தினார். பணி: உங்கள் சின்னத்தை வடிவமைக்கவும் முடிக்கவும். பணி: தீவில் வசிப்பவர்களுக்கான ஆடைகளை அமைக்கவும் முடிக்கவும். கடவுளின் உடையின் முழு தொகுப்பையும் பெற்றுள்ளீர்கள். நீங்கள் ஒரு லார்ஜ் கே பெற்றுள்ளீர்கள். ஒவ்வொரு துணை தற்போதைய மற்றும் எதிர்கால தங்கள் பாத்திரம் மற்றும் ஆளுமை பொருந்தும் தனிப்பயனாக்கப்பட்ட உடையை பெறுவார்கள். உறுதிப்படுத்தல்களின் அலை அவரது பார்வையை கடந்தபோது அட்லஸ் சிரித்தார். பின்னர் அமைப்பு தன்னை வரவழைத்தது போல் பல நேர்த்தியாக மடிந்த துணி துண்டுகள் அவர் முன் பொருள். அவன் கை நீட்டி பொருளை தொட்டான். அது சாத்தியமில்லாத வகையில் மென்மையாகவும் மென்மையாகவும் அதே சமயம் உறுதியானதாகவும் இருந்தது. மேலும் ஆடம்பரத்தின் தெளிவற்ற உணர்வை கொண்டிருந்தது. எட்ரிக் மற்றும் கரியன் சில நிமிடங்களுக்குப் பிறகு தங்கள் உடையை பெற்றனர். எட்ரிக்கின் உடையானது அவரது வழக்கமான கூர்மையான எக்ஸிகியூட்டிவ் உடையுடன் நெருங்கிய ஒற்றுமையை கொண்டிருந்தது. இருப்பினும் தூய்மையான கோடுகள், மேம்படுத்தப்பட்ட பொருட்கள் மற்றும் ஒரு தனித்துவமான சின்னம் மடியில் தைக்கப்பட்டது. கரியன் தனது தற்போதைய கவசத்திற்கு மிகவும் பொருத்தமானவர் என்று அட்லஸ் உணர்ந்தாலும், எட்ரிக்கைப் போலவே தனது நியமிக்கப்பட்ட உடையையும் கரியன் பெற்றார். ஆச்சரியப்படும் விதமாக கணினியில் ஒரு தானியங்கி சாதனம் அம்சம் இருந்தது. ஒரு எளிய கட்டளையுடன் அவர்களின் தற்போதைய ஆடைகள் ஒரு நொடியில் மாற்றப்பட்டன.
அட்லஸ் தன்னை பார்த்து கொண்டார். அவரது புதிய உடை முதன்மையாக இருட்டாக இருந்தது, தடித்த ஆழமான தங்கக் கோடுகளால் ஒழுங்கமைக்கப்பட்டது. இது மார்பு மற்றும் கைகளில் நேர்த்தியான வடிவியல் வடிவங்களை உருவாக்கியது. அது அவருக்கு சரியாக பொருந்தியது. அவர் தனது பார்வையை தனக்கு கீழ் பணிபுரிபவர்களை நோக்கி திருப்பினார். எட்ரிக் எப்பொழுதும் போல் நேர்த்தியாகவும் மெருகூட்டப்பட்டதாகவும் தோற்றமளித்தார். இருப்பினும் அவரது புதிய ஆடை அதிகாரத்தின் தொடுதலைச் சேர்த்தது. கரியன் மறுபுறம் அவரது மாற்றம் மிகவும் வியத்தகு முறையில் இருந்தது. இந்த ஆடை அவருக்கு கிட்டத்தட்ட உன்னதமான விளிம்பை கொடுத்தது. அவருடைய வழக்கமான போர் தயாரிப்புக்கு மேல் இன்னும் செம்மைப்படுத்தப்பட்டது. ஆனால் பின்னர் அட்லஸ் இடைநிறுத்தப்பட்டது. அவர்களின் பழைய உடைகள் எங்கே போயின? My Lord, நாங்கள் சின்னத்தின் வடிவமைப்பை மிகவும் விரும்புகிறோம், மேலும் இந்த புதிய ஆடைகளையும் நாங்கள் விரும்புகிறோம் என்று எட்ரிக் திருப்தியுடன் தலையசைத்தார். அவை கூர்மையாகவும் கண்ணை கவரும் வகையிலும் உள்ளன. அட்லஸ் தலையை சாய்த்தார். உண்மையில் நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், உங்கள் முந்தைய ஆடைகள் எங்கே போனது? மற்றும் கரியன், உங்கள் பெரிய வாள் பற்றி என்ன? எங்கள் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்கள் இன்னும் அப்படியே இருக்கும் நிலையில் நாங்கள் அழைக்கப்பட்டோம், my Lord, கரியன் விளக்கினார். இருப்பினும் நான் வரவழைக்கப்படுவதற்கு முன்பு இருந்ததை விட இப்போது திறன் குறைவாக உள்ளது. ஆ, அட்லஸ் சிந்தனையுடன் கூறினார். அதனால்தான் மோர்கனாவின் அரிவாளை நான் அவளிடம் கொடுத்த பிறகு காணாமல் போனது. இப்போது புரிந்தது. சுறுசுறுப்பாக பொருத்தப்பட்டிருந்தால் தவிர அவற்றுடன் இணைக்கப்பட்ட பொருட்கள் அவற்றின் சொந்த சரக்கு இடங்களுக்கு திரும்பும். அட்லஸ் கட்டப்படக்கூடிய பல்வேறு புதிய கட்டமைப்புகள் மூலம் ஸ்கேன் செய்து அவற்றில் ஏற்கனவே போதுமான பொருட்கள் உள்ளன. ஒரு கட்டமைப்பை உடனடியாக உருவாக்க முடியும், டெலிபோர்டேஷன் பேட். இருப்பினும் தொடர்வதற்கு முன் இது சரியான தேர்வு என்பதை அவர் உறுதி செய்ய வேண்டும். அதிர்ஷ்டவசமாக அவர் ஏற்கனவே தங்கள் சொந்த மிதக்கும் தீவுகளை கட்டியெழுப்பிய மக்கள், அவரது பக்கத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள். எந்தவொரு ஆரம்ப தவறுகளையும் தவிர்க்க அவர் நிச்சயமாக அவர்களின் அறிவை பயன்படுத்த விரும்பினார். இப்போது சொல்லுங்கள், கோட்டைக்குப் பிறகு கட்டுவது எது சிறந்தது? அட்லஸ் கேட்டார். நான் முதலில் உன்னிடமிருந்து கேட்க விரும்புகிறேன், கரியன். My Lord, கரியன் மரியாதையுடன் வணங்கினான். நிலத்தை வளர்ப்பதற்கு வளங்கள் முக்கியமானவை, மேலும் பல்வேறு வகைகள் உள்ளன. சிலவற்றை நேரடியாக மரம் ஆலை மற்றும் பிறவற்றை பயன்படுத்தி சேகரிக்கலாம், ஆனால் அரக்கர்களால் கைவிடப்பட்ட வளங்களும் நமக்கு தேவை, அவை முக்கியமானவை.
அட்லஸ் தற்போது கட்டுவதற்கு கிடைக்கக்கூடிய கட்டமைப்புகளை அடுக்கியபோது தலையசைத்தார். My Lord, எட்ரி பேசினார், டெலிபோர்டேஷன் பேட் எங்கள் அடுத்த கட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இது கீழ் நிலங்களுக்கு செல்லவும், அருகிலுள்ள மிதக்கும் தீவுகளை ஆராயவும் அனுமதிக்கும். இது வளங்களை சேகரிப்பதற்கும் அசுர வேட்டையாடுவதற்கும் இன்றியமையாதது. டெலிபோர்டேஷன் பேட் அருகிலுள்ள மிதக்கும் தீவுகள் மற்றும் கீழ் நிலங்களுக்கு இடையே பயணத்தை செயல்படுத்துகிறது. தேவையான பொருட்கள்: 20 மன படிகங்கள், 50 இரும்பு, 5 தனிம கற்கள். ஒப்புக்கொண்டேன், அட்லஸ் புன்னகையுடன் கூறினார். ஜாக்பாட், டெலிபோர்டேஷன் பேடை உருவாக்குவோம். டெலிபோர்டேஷன் பேடை உருவாக்க 20 மனா படிகங்கள், 50 யூனிட் இரும்பு, 5 தனிம கற்கள் செலவழித்துள்ளீர்கள். கட்டிட செயல்முறை 4 மணி நேரம் எடுக்கும். 4 மணி நேரம் அட்லஸ் மீண்டும் ஒருங்கிணைத்து தயார் செய்ய நிறைய நேரம். அவருக்கு ஏற்கனவே ஒரு திட்டம் இருந்தது. மேலும் கச்சாவை இழுக்கவும், மேலும் ஆயுதங்கள், கருவிகள், சாத்தியமான கூட்டாளிகள் கூட சேகரிக்கவும். இந்த முக்கியமான ஆரம்ப கட்டத்தில் கச்சா ஹேவனை வலுப்படுத்த ஏதாவது. ஆனால் அதைவிட மோர்கனாவை அழைத்த பிறகு அவர் மிகவும் மதிப்புமிக்க ஒன்றை பெற்றார். கச்சா பேனர்களில் கவனம் செலுத்திய அவர் தனது அடுத்த நகர்வை கருதினார். முதல் பேனர் ஏற்கனவே அவரை மோர்கனாவை ஒரு பிரத்யேக கதாபாத்திரமாக கொண்டு வந்தது. அவர் தனது அணியை மேலும் வலுப்படுத்த அடுத்து என்ன இழுக்க முடியும்? காத்திருங்கள். ஜாக்பாட், சொல்லுங்கள். பிரத்யேக கேரக்டர் பேனரிலிருந்து நான் இழுத்து மீண்டும் மோர்கனாவை பெற்றால் என்ன ஆகும்? அவளில் இருவரை நாங்கள் சுற்றி வரப்போகிறோமா? புரவலன், நகல் எழுத்துக்கள் சும்மா உட்காருவதில்லை. அவை அசல் தன்மையை மேம்படுத்துகின்றன. நீங்கள் முதல் முறையாக ஒரு எழுத்தை இழுக்கும்போது அவற்றின் அடிப்படை நிலை 0 மேம்படுத்தல். நீங்கள் இழுக்கும் ஒவ்வொரு பிரதியும் அவர்களின் திறன்களை அதிகரிக்கிறது. மற்றும் நான் ஏற்கனவே அவளை அதிகப்படுத்தியிருந்தால், பிறகு என்ன? நான் அவளை இழுத்துக்கொண்டே இருந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? அப்படியானால் அதற்கு பதிலாக ஆர்கேன் ஷார்ட்ஸை பெறுவீர்கள். ஆர்கேன் ஷார்ட்ஸ், என் கோட்டையை கட்டும்போது அவற்றில் சிலவற்றை நான் எடுத்தேன். அவை உண்மையில் என்ன? அவை ஒரு சிறப்பு நாணயம். நீங்கள் அவற்றை கச்சா டிக்கெட்டுகளுக்கு வர்த்தகம் செய்யலாம். ஒரு டிக்கெட்டின் விலை 160 ஆர்கேன் ஷார்ட்ஸ், நிலையான அல்லது பிரத்யேக பேனருக்கு ஒரே விலை. தேடல்களை முடிப்பதன் மூலமும், போர்களை வெல்வதன் மூலமும், அரிய உயிரினங்களை வேட்டையாடுவதன் மூலமும், மிதக்கும் தீவுகளில் மைல்கற்களை எட்டுவதன் மூலமும் நீங்கள் அதிகம் சம்பாதிக்கலாம். அடிப்படையில், நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்து முன்னேறிக் கொண்டே இருக்கும் வரை, நீங்கள் ஆர்கேன் ஷார்ட்ஸை சம்பாதித்துக் கொண்டே இருப்பீர்கள். மேலும் அதிக டிக்கெட்டுகள், அதிக இழுப்புகள், அதிக வாய்ப்புகள் போன்றவை.
ஒரு டிக்கெட்டுக்கு 160 இல்லையா? குறிப்பிடப்பட்டுள்ளது. அட்லஸ் தன்னை அமைதியற்றவராக வளர்த்து கொண்டார். அவர் மற்றொரு சுற்று இழுக்க முடிவு செய்தார், ஆனால் தயக்கம் ஊடுருவியது. அவர் எந்த பேனருக்கு செல்ல வேண்டும்? அதிர்ஷ்டம் ஏற்கனவே ஒருமுறை அவரை பார்த்து சிரித்தது. அவர் மோர்கனாவை வெறும் 10 இழுப்புகளில் வளைத்தார். பின்னர் இன்னும் 20உடன் அவன் அவளது கையெழுத்து ஆயுதத்தை இறக்கினான். அவர் கையில் 20 பிரத்யேக டிக்கெட்டுகளை வைத்திருந்தார், மேலும் 50 இன்னும் சிஸ்டம் டெலிவரிக்காக காத்திருக்கிறது. அவனுடைய எண்ணங்கள் நிலையான பேனரை நோக்கி நகர்ந்தன. அங்கு 5 பிரத்யேக கதாபாத்திரங்கள் மற்றும் அவர்களின் கையெழுத்து ஆயுதங்கள் அனைத்தும் ஒரே குளத்தில் கைப்பற்றப்பட்டன. வரிசையாக 100 இழுப்புகளுடன் அது அவரது அணியை விரிவுபடுத்துவதற்கான உண்மையான ஷாட் அல்லது அந்த சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்றை தரையிறக்கியது. அவன் கண்ணில் அதிகம் பட்டது ஈட்டி. அட்லஸ் ஒரு ஈட்டியை ஏந்தியவராக குறிப்பிட்ட பரிசை புறக்கணிக்க கடினமாக இருந்தது. என்னிடம் ஏதாவது சொல்லுங்கள், ஜாக்பாட். அனைத்து டிக்கெட்டுகளையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்துவது சிறந்ததா அல்லது 100 ஐயும் ஒரே நேரத்தில் இழுப்பது ஒரே நேரத்தில் மிகப்பெரிய ஊக்கத்தை அளிக்கும். இருப்பினும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உள்ளது. அது என்ன? உங்கள் தற்போதைய நிலையை பொறுத்து கச்சா அமைப்பு உருவாகிறது. எடுத்துக்காட்டாக, நீங்கள் நிலை 50இல் ஒரு S அடுக்கு எழுத்தை இழுத்தால், அவற்றின் புள்ளிவிவரங்கள் மற்றும் திறன்கள் அதே எழுத்தை நிலை 200இல் இழுத்ததை விட பலவீனமாக இருக்கும். ஆனால் உயர்நிலைகளை தாக்குவது அவ்வளவு கடினம் அல்ல என்று அட்லஸ் சுட்டிக்காட்டினார். உண்மை. ஆனால் உங்கள் உடனடி தேவைகளுக்கு கச்சா மாற்றியமைக்க 10 விழுக்காடு வாய்ப்பு உள்ளது. அதில் உங்கள் குழு அமைப்பு, பலவீனங்கள் மற்றும் சமீபத்திய போர் செயல்திறன் ஆகியவை அடங்கும். எனவே நிலையான டிக்கெட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்துவது நல்லது. இது ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தாது. ஆனால் ஆம், படிப்படியான இழுப்புகள் நீண்ட காலத்திற்கு சற்று அதிக பலன் தரும். தெளிவை பாராட்டுகிறேன், அட்லஸ் ஒரு தலையசைப்புடன் கூறினார். 10 தரமான டிக்கெட்டுகளை காற்றில் வீசியபடி சிரித்துக்கொண்டே வெளியே எடுத்தான். முதல் டிக்கெட் கீழே மிதக்க பழுப்பு நிறத்தில் மின்னியது. இரண்டாவது மீண்டும் பழுப்பு, பிறகு மட்டொன்று, இன்னும் பழுப்பு, மட்டொன்று, பழுப்பு, பழுப்பு. ஒரு வரிசையில் 7 பழுப்பு. பிறகு அந்த கோடு ஒருபோதும் உடையாது என்று தோன்றியது. எட்டாவது டிக்கெட் ஊதா நிறத்தில் மின்னியது. அதன் பிறகு இரண்டாவது ஊதா நிறம் வந்தது. பின்னர் மூன்றாவது. நீங்கள் 7 ரேங்க் பி பொருட்களையும் 3 ரேங்க் ஏ பொருட்களையும் பெற்றுள்ளீர்கள்.